Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் மொறு மொறுன்னு டேஸ்டான காரசாரமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரம் அடுப்பில் வச்சு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். அரை ஸ்பூன் கல்லுப்பு போட்டலாம். அரை பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் திறந்து பார்க்கலாம். அரை கிலோ புடலங்காய் எடுத்துருக்கிறேன். மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு நீட்டு ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி சூடாயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நீட்டு ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கிற புடலங்காவை இந்த தண்ணியில் போட்டுடலாம். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 3 நிமிஷம்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஒரு ஜல்லடை வச்சு நம்ம வேக வச்ச புடலங்காவை இதில் எடுத்து போட்டுடலாம். தண்ணி நல்லா வடியட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். 100 கிராம் கடலை மாவு போட்டுடலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கலருக்காக, காரத்துக்கு இல்லை. நம்ம புடலங்காய் வேக வைக்கும் போதே உப்பு போட்டதுனால இப்போ கம்மியாகவே போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற புடலங்காவை இதில் போட்டுடலாம். புடலங்காய் எல்லாம் மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா தண்ணி தெளிச்சுக்கலாம். 2 ஸ்பூன் தண்ணி மட்டும் தெளித்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ புடலங்காய் மாவோட பரட்டி ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற புடலங்காவை ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாத தள்ளி தள்ளி போடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் மொறு மொறுன்னு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். நம்ம ஏற்கனவே புடலங்காய் வேக வச்சதுனால இது சட்டுன்னு ரெடி ஆகிடும். இப்போ 2 சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மிச்சம் இருக்கிறதும் இதே மாதிரியே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். புடலங்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது டொமேட்டோ கெச்சப் கூட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.